திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா, நான்காம் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா திருவள்ளும் குருவும் கூடியுள்ளது. வழிபாட்டில் கலந்து கொண்டு அத்தனை மக்களும் எந்த முறையும் புரியல. ஆனா நாம இப்போ நம்ம மொழி சரியா உச்சரிக்காதனால எல்லாம் பொய்யான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். தயவு செய்து எல்லாரும் இனிமேல் நம்மளுடைய மொழிகளையே பேசுமாறு அன்பு. அப்பதான் நோயற்ற வாழும், குறையற்ற சொல்லும், நீண்ட ஆயுளும் பெற முடியும் என்பதற்காக கேட்டுக்கிறார். ஞானசம்பந்த பெருமான் அளித்த திருமொழியிலிருந்து ஒரு பாடல்.
குற்றம் அறுத்தார் குணத்தின் உள்ளார் கும்பிடுவார் தமர் அன்பு செய்வார் ஒத்தை விலகினார் நெற்றி கண்ணார் உறைபதியாகும் செறிகொள் மாடம் சுற்றிய வாசலின் மாதர் விழா சொற்கவி பாட நல்க பற்றிய கையினர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. செம்மலர் கொண்டார் சேரலொட்டார் அம்மழங்கடி அன்பரோடு மறி மாலல நேகமும் அழிந்த இடமும் ஆலயம் தான் அரணு என தொழுமே. யாகாவாயினும் நா காக்க நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லில் இழுக்கு பட்டு. ஓம். முதலிலிருந்து கண்டசாமி. திருச்சிற்றம்பலம். கற்பனை கடந்த சோதிகரனுக்கே புருவமாகி அற்புத கோல நீடியருமலை சிரத்தின் மேலான் சிற்பரவியோமமாகும் திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பொங்கலல் போற்றி போற்றி. மாயாவது மாயவன் ஓம் மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு தந்திரமாவது நீரு துதிக்கப்படும் நீரு தந்திரமாவது நீரு சமயத்தின் நீரு தந்திரமாய் முகந்தன் திரு ஆலவாயான் திருநீரே. திருக்குடங்கள் புறப்பாடாகிறது. வர்ணனையை தொடரலாம்.
சிவா நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த 2 நிமிடம் அந்த கும்பாபிஷேகம் கலசத்துக்கு தீர்த்தம் விடும் நிகழ்வானது இன்னும் சில மணி துளிகளிலே நடைபெற உள்ளது. அந்த நிகழ்வை காண்பதற்கு பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் சிவாச்சாரிய பெருமக்களுக்கும் கலசம் எடுத்து வருபவர்களுக்கும் வழிவிட்டு நிற்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தம்பி, நம் அருள்மிகு அவிநாசி லிங்கேஸ்வரர் திருக்கோவில் வலம் வந்து அந்த விமான கலசமான செப்பு கலசத்திற்கு தீர்த்தம் விடுவதற்கு ராஜ்குமார், சோமசுந்தரம், கருணாநிதி, சக்திவேல், குமரவேலன் அவர்களின் சிரசில் அந்த அவிநாசி லிங்கேஸ்வரர் ஆனந்த தாண்டவம் கூத்தாண்டவம் என்று ஆனந்த பூரிப்புடன் அந்த சிரசில் அமர்ந்து கலசத்தில் இருந்து ஆனந்தமாக நடைபெற சென்று கொண்டு உள்ளார்கள். அந்த செல்லும் வழியில் சிவாச்சாரிய பெருமக்கள் வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் கலசம் நம் ரத்தின மாலை வேள்வி சாலையில் இருந்து அந்த கலசங்களானது புறப்பாடாகி கொண்டுள்ளது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்பப்பா ஆனந்தம் ஆனந்தம். அந்த அருள்மிகு அவிநாசிலிங்கேஸ்வரர் திருக்கோவில் நிழலில் நின்று அந்த கலசத்தில் நம் சிரசில் தாங்குவதற்கு எத்தனை ஜென்ம புண்ணியம் செய்தோமோ அத்தனை ஆனந்தமும் ஒரே நொடியில் அந்த பெருமான் நமக்கு கொடுத்து கொண்டுள்ளார்கள். மேலதாளங்கள் மங்கள வாத்தியம் முழங்க அந்த 30 முக்கோடி தேவர்கள் சூழ அந்த கோவையின் குல தெய்வமான கோணியம்மன் தாய் வந்து ஆசி வழங்க பிரம்மலோகத்தில் அறந்த 5 வண்ண குதிரை அந்த பிரம்மதேவர் அனைத்து தேவர்களையும் தேவதைகளையும் அழைத்து ரத்தன மாலை என கூடிய அந்த
திருக்குடங்கள் புறப்பாடாக நடைபெற்று திருக்குட நன்னீராட்டு நேரம் நெருங்கிக் கொண்டிருப்பதால் பக்தகோடிகள் அனைவரும் திருக்குடங்களுக்கு வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி ஒரு நிகழ்வானது நம் பகுதியில் சீரோடும் சிறப்போடும் பொம்மண்ணம்பாளையம் கோவையில் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் வழிவிட்டு நின்று கொள்ளலாம். இந்த சனம் காண்பதற்கு நாம் இனி அடுத்த 12 வருடம் காத்திருக்க வேண்டும். அப்படி ஒரு நிகழ்வு நம் பகுதியில வேள்வி சாலையிலிருந்து கலசங்கள் புறப்பாடாகி திருக்கோவிலை சுற்றி செப்பு கலசத்திற்கு தீர்த்தம் கொண்டு போய் சேர்ப்பார்கள். அடுத்ததாக நம் மூலவர் திருமேனிக்கு நமது அருள்மிகு அவிநாசீஸ்வரர் திருமேனிக்கு அந்த கும்பாபிஷேகம் நிகழ்வானது நடைபெற வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவிநாசிலிங்கேஸ்வரருக்கே அரோகரா! அவிநாசிலிங்கேஸ்வரருக்கே, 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 சுவாமி அருள்மிகு அவிநாசிலிங்கேஸ்வரருக்கே, அவிநாசிலிங்கேஸ்வரருக்கே, அவிநாசிலிங்கேஸ்வரருக்கே. ராஜ்குமார் ஐயா சிரசே சுவாமிக்கே. ஓம் அருள்மிகு அவிநாசிலிங்கேஸ்வரர் சுவாமிக்கே. ஓம் அருள்மிகு அவிநாசிலிங்கேஸ்வரர் சுவாமிக்கே.
செய்ய உள்ளதால் அதனால் மக்கள் அனைவரும் வழிவிட்டு ஒத்துழைப்பு தருமாறு அன்பு ஆலய நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
பக்த கோடி பெருமக்கள் அந்த செப்பு கலசத்திற்கு செல்வதற்கு தயவு செய்து வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒருத்தர் பின் ஒருத்தர் முந்தி செல்ல வேண்டாம். கலசங்களுக்கு வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து பக்த கோடி பெருமக்களும் அந்த செப்பு கலசம் தெரியும்படி கோவிலை சுற்றி நின்று கொள்ளலாம். செப்பு கலசம் தெரியும்படி. ஓம் அவிநாசிலிங்கேஸ்வரர் சுவாமிக்கே அரோகரா. அவிநாசிலிங்கேஸ்வரர் சுவாமிக்கே. கும்பாபிஷேகத்திற்காக செல்கிறோம். ஆனால் விநாயகர் குமாரன் பார்த்து கொள்கிறோம். அவிநாசிலிங்கேஸ்வரர் நான்கு பூஜாரிகளோடு கோவாயில் இருந்து கலசம் எடுத்து அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் கலசத்தை செல்ல வேண்டும். சுவாமி மூல அந்த அனுபவத்தில் மிகுந்த 33 கோடி லிங்கங்கள் தீர்த்தமாக, குருவாக, சித்தமாக, ஈஸ்வரனாக நின்று விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏகம்பத்துறை என்றாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம். ஆனைந்தாட்டும் நிகழ்வானது நடைபெறுகிறது. ஓம் ஓம் ஆவாகி ஆபினுள் ஐந்துமாகி வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் அவசரமேனி தோன்றும் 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 கங்கேயும் கமல்கொண்டு கன்னி தோன்றும் காவிரியின் குடை தோறும் கலந்து தோன்றும் விரியேறு களிற்றுருவம் போர்வை தோன்றும் எழுத்திகளும் திருமுடியும் இலங்கி தோன்றும் பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் வெளித்திகளும் பூகலத்தை மூடினாக்கி ஓம் ஓம் ஈசானம் போற்றி, ஓம் தத்புருடம் போற்றி, ஓம் அகோரம் போற்றி, ஓம் வாமதேவம் போற்றி, ஓம் சத்யோஜாதம் போற்றி போற்றி, ஓம் கார்த்தீசங்கரையே போற்றி, சாந்திகரையே போற்றி, வித்யாகரையே போற்றி, பிரதிஷ்டாகரையே போற்றி, நிவர்த்திகரையே போற்றி போற்றி, ஓம் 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 ஈசானமூர்த்தையே போற்றி, தத்புருடமூர்த்தையே போற்றி, அகோரமூர்த்தையே போற்றி, வாமதேவமூர்த்தையே போற்றி, சத்யோஜாதமூர்த்தையே போற்றி போற்றி, ஓம் இருகையும் போற்றி, திருக்கண் போற்றி, திருச்சடை போற்றி, திருக்கண்கள் போற்றி, திருக்கவசம் போற்றி, திருவாயுதம் போற்றி போற்றி. மாறி நீங்கு என்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தும் வடிகனுக்கு அமுதே போர்வையின் சீரினுள் எழுபெரும் ஜோதி உள்ளவா காண வந்தருளாய் தெளிவே சிவபெருமானே. திருப்பெருந்துறை உறை சிவனை இருளா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே துணை அன்பே குருவாய் எழுந்த தேவை போற்றி நிலைக்குள் உணர்த்துதம் பேர் திருச்சித்துறை சிவ சிவபதி தோன்றும் கோயிலை தோன்றும் காமருக்கும் பெண்பால் ஆலயத்தில் வணக்கத்தை பெற்றுதனே. கொண்டுலா மலர் கொண்டு மலர்ச்சடைக்கு உண்டை மாலை புனைந்து காப்பவள் தொண்டராகி தொழுமவர்க்கே அண்டமும் ஆள வைப்ப ஆரூரரே. ஓம் சகலவாத்தியம். ஓம் கற்பனை ஓம் கரம் கொண்டதோர் தாமரை பொன்முடிக்கண் மேல் சாதகம் ஏக காலத்தில் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் சாதகம் எடுத்து தீர்த்தவாரி எடுக்க தயாராமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அருள்மிகு அவிநாசிலிங்கேஸ்வரர் சுவாமிக்கே அரோகரா. அருள்மிகு அவிநாசிலிங்கேஸ்வரர் சுவாமிக்கே, அருள்மிகு அவிநாசிலிங்கேஸ்வரர் சுவாமிக்கே, அருள்மிகு.
சகலவாத்தியம் சகலவாத்தியம். ஓம் கரம் கொண்டதோர் தாமரை பொன்முடிக்கண் மேல் முகம் கொண்டு அவிநாசியினே புனங்காக்க பதம் கொண்டதோர் பாம்பு அலகாக்க வரும் முகம் கொண்டு உண்டான் தன்னிடை மருவீங்கும் கண்ணகே பூதந்திக்கை பேசினோம் காசினூல் கொண்ட கருகினான் பொய்மையாளரை பாடவே இல்லை புகழோ பாடுமின் புலவீர்கள் இம்மையே கடலும் சோறும் கூடவும் ஏற்கல்லாமிட கெடலும் அம்மையே சிவயோகம் வாழ்வதற்கு ஆகுமை குணமில்லையே. மாலோடு ஐயன் அதிகாரம் ஏறுரை கங்கை விந்திது வன் கொடி மீது ஏக உடம்பு இன்பம் தருவது நீரு, இன்பம் தருவது நீரு, ஆலத்து உந்தமிழ் திருவாய் திருநீரே. சந்தனச்சாந்தே சுந்தரா போற்றி, செங்கல்லிக்கரிய சிவமே போற்றி, குங்குமம் தோய்ந்த மார்பா போற்றி போற்றி. ஆளானடியவர் கருணையாளன் சும்மாடிய நான் அபயம் நான் அபயம் நான் அபயம் கொடுத்த காலான் கண்ணப்பாரில்லாதான் சந்தனமும் குங்குமமும் சந்தனமும் குங்குமமும் ஆனதும் தோய்ந்த தோளா கூவெடுத்த கோமாட்சி அழகிலாத்த சீராரே தேடியே நாடுமவர் தேடிதானே. ஓம் முளைப்பெருமாறு வெண்ணுதிகே நெஞ்சே நீ வா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு போலும் காட்டவும் நாடிலோம் காலையும் கூட்டவிதானது உள்ளம் விடுவிக்கும் பாட்டவியானது பால் அபி தாமே. அன்னம் பாவிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாவிக்கும் மேலும் இப்பூமிசை கண்ணம் பாவிக்குமாறு கண்டு இன்புற இன்னம் பாவிக்குமோ இப்பிறவியே. கழுத்து கடந்ததோர் காலத்தையோடும் நாலுருவாய் முன்னின்றவர்களை கோவில் செங்கல் செஞ்சயம் கூடியமர்கள் துறைக்கழுத்து பெருந்தருவமாகும் அடியாரன் அடித்தளமே ஜோதியாய் தோன்றும் உருவமே போற்றி போற்றி. ஓம் சங்கரனே நின்பாதம் போற்றி போற்றி, சதாசிவனே நின்பாதம் போற்றி போற்றி, உங்கரா நின்பாதம் போற்றி போற்றி, விநாயகரே நின்பாதம் போற்றி போற்றி, அயனோடு பாதம் காணா அனலருவா நின்பாதம் போற்றி போற்றி, செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி, திருமூலட்டானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, இயற்றே நின்ற இவரடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைவன் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, எல்லாம் இவனென நின்றாய் போற்றி, இருந்துடலாய் நின்ற இறைவா போற்றி போற்றி. அலையார் புனல் சூடி ஜோதி விநாயகா பெருமாட்டி அற்புத கோல கம்பீரமாய் சிறப்பின் மேலாம் விற்பரவிரோதமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று செப்புதல் நலம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. சகலராஜ்யம் அவிநாசேஸ்வருக்கு அரோகரா, அவிநாசேஸ்வருக்கு அரோகரா, ஹரஹர ஹர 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 ஹர
அருள்மிகு அவிநாசி அப்பனுக்கே, அருள்மிகு அவிநாசி அப்பனுக்கே, அருள்மிகு அவிநாசி அப்பனுக்கே, அருள்மிகு அவிநாசி அப்பனுக்கே, அருள்மிகு அவிநாசி அப்பனுக்கே.
அரோகரா. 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 அரோகரா.
அருள்மிகு அவிநாசி அப்பனுக்கே, அருள்மிகு அவிநாசி அப்பனுக்கே, அருள்மிகு அவிநாசி அப்பனுக்கே, அருள்மிகு நம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த அந்த அருள்மிகு அவிநாசி அப்பன் லிங்கேஸ்வரர் திருவீதிக்கு அடுத்ததாக கும்பாபிஷேக நிகழ்வானது நடைபெறுகின்றது.
அரோகரா.